என்னப்பா யோசிக்கிறீங்க?
அவங்களுக்கு எதுக்குமா அனாவசியமா தொந்தரவு கொடுக்கணும்? குட்டி முன்ன மாதிரி தனி ஆள் இல்லை, அவனுக்கும் குடும்பம் பொறுப்பு எல்லாம் இருக்கு. விஸ்வா அவன் வேலைக்கு சேர்த்துக்குவான், ஏதாவது தப்பு நடந்தா மன்னிச்சிருவான். ஆனா ஜானகி ஆண்டாளத்தை எல்லாம் சும்மா விட்டுருவாங்களா? நம்ம விஸ்வாவுக்கு தொழில் கற்றுக் கொடுக்கணும்னு அவங்களுக்கு என்னமா அவசியம்?
ஏன்பா நீங்களா வீணா கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவன் மேல இருக்கிற கோவத்துல நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க. நம்ம வீட்டு பையனை நாமளே மட்டமா நினைக்கலாமா?
எனக்கு மனசு வெறுத்து போச்சுமா. கழுகு கூட செத்த பணத்தை தான் கொத்தி திங்குன்னு சொல்லுவாங்க. ராஜேந்திரன் விஸ்வாவும் என் ரெண்டு பக்கமும் நின்றுக்கிட்டு கொத்தி கொத்தி என் உயிரை எடுக்கிறாங்கம்மா.
அண்ணன் மாதிரி இவனும் ஆயிடக்கூடாதுன்னு தான்ப்பா நான் குட்டி மாமா கிட்ட வேலைக்கு அனுப்ப சொல்றேன். இந்த வயசுல இவன் வேலை செய்ய ஆரம்பிச்சாதான் வாழ்க்கையோட அருமை என்னன்னு இவன் தெரிஞ்சுக்குவான். இல்லைன்னா சோம்பேறியா மாறிடுவான்ப்பா. என்னப்பா சொல்றீங்க? சரின்னு சொல்லுங்கப்பா.
22, 32, 42, மா ஜானோ.
என்னண்ணா?
ஏ நேத்து கணக்குல ஒரு 10 ரூபாய் உதைக்கிறதே, நீ எதுக்காக எடுத்துட்டியா?
கணக்கு பார்த்து போடுங்க அண்ணா.
எல்லாம் பார்த்து தான் போட்டுன்னு இருக்கேன். ஐயோ, 2ல 1 போனா 2ன்னு எழுதிட்டேன். என்ன
என்ன கோபி மாமா, எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா?
குட்டி மாமா இருக்காரா?
உள்ள இருக்காரா?
வா குட்டி மாமா.
ஏய் சீதா, வா வா வா, உட்கார் உட்கார். வாடா விஸ்வா. ஜானோ, யார் வந்திருக்கா பாருங்க. என்னம்மா சௌக்கியமா இருக்கியா?
ம்,
எப்படியா இருக்க நீ? என்ன வண்டி கிண்டி ஓட்டுறியா? நல்ல வேலை, உன்னோட ஒரு தரம் பட்ட பாடு போதும்டா.
வாங்க வாங்க, எங்க ஆத்துக்கு வர்றதுக்கு இப்பதான் வழி தெரிஞ்சுதா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, இங்க வரலனாலும் அடிக்கடி உங்களை பத்தி பேசுவோம். குட்டி மாமா வளர்ச்சிக்கு ஜானகி தான் காரணம்னு அப்பா எப்பவும் சொல்லிட்டு இருப்பாரு.
பத்தியா மாமா உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசியிருக்கார். உட்காரு. அப்புறம் சீதா, என்ன விஷயம்?
அது ஒண்ணுல குட்டி மாமா, இவன் பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டான். அப்படியே விட்டுட்டா சோம்பேறி ஆயிடுவான். உங்ககிட்ட இருந்தானா பொறுப்பா வேலை கத்துக்குவான். என்ன சொல்றீங்க?
என்னம்மா அது, ஒரு தடவை ஃபெயில் ஆயிட்டான்னா உடனே வேலைக்கு அனுப்பிச்சு விடுறதா? எடுத்து சொல்லி படிக்க சொல்லுங்களேன் அவனை. ஏண்டா முயற்சி பண்ணேன்டா.
இல்ல மாமா, இனிமே இவன் ஒழுங்கா படிப்பாங்கிற நம்பிக்கை எங்க யாருக்கும் இல்ல.
ம் சரி, ஒண்ணு பண்ணு, நாளைக்கு நல்ல நாளா இருக்கு, நாளைக்கே வந்து என்னோட சேர்ந்துட சொல்லு. என்ன விஸ்வா, நாளைக்கே வந்துடுறியா?
சரின்னு சொல்லேண்டா.
சரி, thanks. அரைஞ்சுருவேன். நீ ரொம்ப பெரிய மனுஷன், எனக்கு thanks எல்லாம் சொல்றியோ? ஜானோ, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கா சீதா ஆத்துக்கு. நல்ல டிகிரி காஃபியா போட்டு கொண்டா பாப்போம். காஃபி சாப்பிடுறியாடா?
சரி.
இந்த சரி உடனே வருது. பாரு, இங்கெல்லாம் வந்தா நல்லா உழைக்கணும் சரியா? மறுபடியும் சைலண்ட் ஆயிட்டான்.
இந்தாங்கோ.
கோபி, எல்லாத்தையும் வண்டியில எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சுட்டு குட்டி போலாம்.
போலாமா? ஏ விஸ்வா, வா வா, உன்னதான் எதிர்பார்த்தேன், எங்க மறந்துட்டியோன்னு நினைச்சேன்.
யாரு தம்பி புதுசா இருக்கானே?
நடராஜ மாமாவோட கடைசி பையன் பேரு விஸ்வா. என்கிட்ட கொஞ்சம் தொழில் கத்துக்கிட்டு மாமா தான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கார். பாவம் பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டான்.
அவன் நகத்தை கடிச்சுன்னு நிக்கிற ஸ்டைல பார்த்தாலே இந்த அம்பிக்கு படிப்பு ஏறாதுன்னு நேற்று நல்லா புரிஞ்சு போயிடுது. ஏண்டா அம்பி, எங்க கடைக்கு வேலைக்கு வந்தா எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. உன்னோட எந்த கெட்ட பழக்கமும் இல்லையே. இப்பதானே சொன்னேன், வாயிலிருந்து கையெடு, சட்டு பட்டனை போடு. சுத்த பத்தமா இருக்கிறவன் தான் மனுஷன். வாய் சுத்தம், மனசு சுத்தம், கை சுத்தம், மூணும் இருக்கணும். புரிஞ்சதா?
புரியுறது.
உங்களை கேட்கல, அவனை கேட்டேன். வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சுன்னு இருக்க? சொல்லு, ஒழுங்கா இருப்பியா?
இருப்போம்.
எங்க ரெண்ட வேலைக்கு வந்தா படிச்சவன்னு காலரை தூக்கி விட்டுன்னு நிக்கப்படாது. எச்சல் எடுக்கணும், பிளேட்டை கழுவணும், மார்க்கெட்டுக்கு போய் கறிகா வாங்கிட்டு வரணும். கௌரவத்தை பார்க்க கூடாது. புரிஞ்சதா?
சரி.
மாப்பிள்ள அம்பிதான் வந்துட்டானோ இல்லையோ, அதுக்கப்புறம் அந்த கோபி எதுக்கு அவரை வேலையை விட்டு தூக்குங்க.
என்ன விளையாடுற நீங்க? எதுக்கு நான் கோபியை வேலை விட்டு தூக்கணும்?
இத பாருங்க மாப்பிள்ள, நம்ம என்ன ஓட்டலா வச்சு நடத்திட்டு இருக்கோம், இன்னும் தள்ளுவண்டி வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம். 10 பேருக்கு சாப்பாடு போட்டு சம்பளம் கொடுக்கறதுக்கு முடியாது. நான் சொல்றதை கேளுங்க. சொல்லேண்டி.
என்ன
என்ன ஐயா என்னன்ற எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆத்துல அவன் ஏதோ பேசிட்டு போயிட்டே இருக்கான். எதுக்கு கோபி போகணும்? அவன் அந்நியன், அவன் நம்ம கூட சின்ன வயசுல என்னோட வளர்ந்தவன் அவன். நீ ஒன்றும் போக வேண்டாம். ஆமா ஆ
குட்டி, ஏன் பதட்டப்படுற? நானே போலான்னு தான் இருந்தேன்.
கோபி என்ன சொல்ற நீ?
ஆமா, ராமைய மாமாக்கு கூட மாட வேலை செய்ய ஆள் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. நான் அங்க போயிடுறேன். நீ விஸ்வாக்கு நல்லா தொழில் கத்துக் கொடு. நட்ராஜ் மாமாக்கு நம்ம ரொம்ப கடன் பண்ணிருக்கோம். அதான்
கோபினா, நீங்க எங்கேயும் போக வேண்டாம். அத்தா நான் பேசிக்கிறேன். நீங்க எங்களுக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன்.
அதானே, அதெல்லாம் போக வேண்டாம், நீ கூடவே இல்லை. என்னடா அது?
விஸ்வா, நீ மனசுல எதுவும் வச்சுக்காத. அத்தை எப்பவுமே இப்படிதான் படபடன்னு பேசுவா. ஆனா அவ உன் நல்லதுக்காக தான் சொல்றா. நாங்க எப்பவுமே உன் கூட தான் இருப்போம், கவலைப்படாத.
ஆமாண்டா, எல்லாம் கூடவே தான் இருப்போம். ஏன் யாரும் போக வேண்டாம். என்ன சேர்ந்து செய்கிற தொழில் தான் இது. எதுக்கு இப்படி பேசுறாங்க அத்தை? நல்லா இருக்காதுல்ல? எல்லாம் சேர்ந்து தான் பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
ஏமா நில்லுங்க, யார் வேணும்?
எங்க அண்ணி இங்க வந்திருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் உள்ள போலாமா?
முடியாதுமா, உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்காரு. ஒரு தடவை சொன்னா புரியாது. ஏமா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து தொல்லை பண்றீங்களா? போங்கம்மா.
வாட்ச்மேன்!
யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாத? நீங்க உள்ள வாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டுமா. அண்ணி இங்க வந்தாங்களா?
அக்கா இங்க வரலையே.
அப்படியா? மளிகை கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் வீட்டுக்கு வரல. ஒருவேளை இங்க வந்திருப்பாங்களோன்னு நினைச்சு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அக்கா காணமா? நல்லா தேடி பாத்தீங்களா?
ஆளுக்கு ஒரு பக்கம் தேடி பார்த்துட்டோம், எங்க போனாங்கன்னு தெரியல.
அக்கா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, பயப்படாதீங்க. அக்கா எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நேரா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். சப்போஸ் அங்க வந்தாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
சரிம்மா, வரேன்.
ம் சரி.
வாங்க மிஸ்டர் நடராஜன் சார். என்ன கல்யாணம் ஆடுறா? மளிகை சாமான் லிஸ்ட்டை கொடுங்க.
நான் மளிகை கடை லிஸ்ட் கொடுக்க வரலைங்க, என் மருமக கோகிலா இங்க வந்தாளான்னு பார்க்க வந்தேன்.
காலையிலேருந்து வரவே இல்லைங்களா? உங்க பெரிய பொண்ணு சீதா கூட இப்பதான் வந்து கேட்டு போனாங்க.
வரேங்க.
குட்டி மாமா, குட்டி மாமா.
வாங்கக்கா, அவர் ஆத்துல இல்ல, வாங்க உள்ள வாங்கோ.
இல்ல இருக்கட்டும்மா.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கேள்?
அது ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நேரத்துல வரேன்னு சொல்லிட்டு அண்ணி வெளியில போயிருக்காங்க, இன்னும் வர காணோம். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல வந்து காத்துட்டு இருக்காங்க, எங்க போனாங்கன்னு தெரியல.
எங்க போயிருப்பாங்க, வந்துருவாங்க.
சரி, இங்க வந்தா உடனே வீட்டுக்கு வர சொல்றியாம்மா?
சரி, வந்ததுதான் வந்துட்டேன், உள்ள வந்துட்டு போங்கோ.
இல்ல இருக்கட்டும்மா, இன்னொரு நாளைக்கு வரேன். நான் வரேன்.
சரி.
சாமி சாமி,
வாங்க, என்ன விஷயம்? பதட்டமா வரேல்?
என் மருமக கோகிலா கோயிலுக்கு வந்தாளா?
வரலையே, எது கேட்கிறேன்?
இல்ல, காலையில இருந்து காணோம், அதான் தேடிட்டு வந்தேன். வரேன் சாமி.
வாங்க.
ராணிகா, எங்க அண்ணி இங்க வந்தாங்களா?
என்னம்மா? உங்க அண்ணியா இங்க வரலையே, என்ன விஷயம்?
ரொம்ப நேரமா அண்ணி எங்கேயும் காணோம். எங்க போனாங்க என்னாச்சுன்னு தெரியல.
ஏன் உங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கு ஏதாவது சண்டையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்படியே அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்தாலும் எங்க கிட்ட தான் வருவாங்க, வெளியில எங்கேயும் போக மாட்டாங்க. சரி, நான் தேடி பாக்குறேன்.
ம் சரிம்மா.
வரேன்க்கா.
என்ன சாவித்ரி, எல்லா இடத்துலயும் விசாரிச்சியாமா?
எல்லா இடத்துலயும் கேட்டு பார்த்தேன், எங்கேயும் வரலன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
அம்மாக்கு என்ன இருக்கு அத்தை? அம்மா எங்க போயிருப்பாங்க? நான் வேணா அப்பாட்ட போய் சொல்லி அம்மா தேட சொல்றேன் அத்தை.
அழாதம்மா, ராஜேந்திரன் உங்க அம்மாவை வழியில பார்த்திருப்பான், எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பான், வந்துருவாங்கம்மா.
இருக்கலாம்ப்பா, எங்கேயாவது மார்க்கெட்டு சினிமான்னு கூட்டிட்டு போயிருப்பாரு.
அண்ணனாவது சினிமா கூட்டிட்டு போறதாவது, நீ கொஞ்சம் பேசாம இரு.
இங்க பாருமா, கோகிலாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போயிருக்கும், ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிருக்கலாம். ஒண்ணு சேருனேன், வழக்கமா கோகிலா போற ஆஸ்பத்திரிக்கு வேணா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா. அழாத.
இந்தாம்மா காஃபி வாங்கிக்க. வாங்கிக்கங்கக்கா, இது நாங்க சாப்பிடுற காஃபி தான்.
வேண்டாம்மா, முதல்ல உங்க அப்பா கிட்ட சொல்லி என்ன வீட்டுல விட சொல்லுங்க.
அவர் விஷயத்துல நாங்க தலையிட முடியாதுமா. அவருக்கு கோபம் வந்தா எங்களாலேயே சமாளிக்க முடியாது.
தாயி, காப்பி தண்ணி தர்றாங்கல்ல, சாப்பிடு. சாப்பிட்ற விஷயத்துல கூச்சப்படக்கூடாது. எங்க வீட்டுல எல்லாமே சுத்தமா தான் செய்வாங்க. என்ன வாங்கிக்க. இதை பாரு தாயி, நீ என் பொண்ணு மாதிரி. இது உன் வீடு. இங்க நீ நிம்மதியா தைரியமா இருக்கலாம். இங்க இருக்கிற பசங்கள்லாம் என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டவங்க. அத்துமீறி நடக்க மாட்டாங்க, அனாவசியமா உள்ள வர மாட்டாங்க. இதை பாருமா, உன் புருஷன்தான் எனக்கு கடன் பட்டிருக்கான், நீ இல்லை. என்ன செய்யறது, வட்டியோட சேர்த்து 1 லட்சம் ஆயிருச்சு. உன் புருஷன் 2-3 செக்கு கொடுத்தான், அதுவும் பவுன்ஸ் ஆகி போச்சு. சட்டப்படி அவனை பிடிச்சி உள்ள வச்சிருக்கணும். என்னமோ என் மனசு கேட்கல. பணத்தை வசூல் பண்ணவும் வழி தெரியல. அதான் உன்னை கொண்டு வர சொன்னேன். தாயி, உங்க குடும்பம் பாசமுள்ள குடும்பம்னு கேள்விப்பட்டிருக்கேன். உங்க மாமனாரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்ன செய்யறது, உன் புருஷன் தருதலையா இருக்கிறானே. வள்ளி, இந்த தாய் இருக்கிற பக்கம் நம்ம பசங்களை யாரும் வர வேண்டாம்னு சொல்லிடு.
சரிங்கப்பா.
மரகதம், இந்த அம்மா இங்க இருக்கிற வரைக்கும் பெத்த பொண்ணை எப்படி பார்த்துக்குவியோ அதே மாதிரி உங்களை பார்த்துக்கணும். கவச்செல்லாம் செய்யக்கூடாது. என்ன?
இது பாருமா, ஸ்ட்ரிக்டா சொல்றேன், எனக்கு சேர வேண்டிய பணம் வராம இங்கிருந்து நீ போக முடியாது. புரிஞ்சுதா? தாயி, சந்திரசேகர்கிட்ட அண்ணாச்சி வந்திருக்குன்னு சொல்லுமா.
ஐயா, உங்களை பார்க்க அண்ணாச்சின்னு ஒருத்தர் வந்திருக்காரு.
அண்ணாச்சியா? யாரு?
தெரியலங்க, பாக்குறதுக்கு வெள்ளையும் சொல்லியுமா கொஞ்சம் வசதியானவர் மாதிரி தெரிகிறாரு.
வணக்கம் சார்.
வணக்கம். நீங்க யாருன்னு எனக்கு
எல்லாரும் பிரியமா அண்ணாச்சி அண்ணாச்சின்னு கூப்பிடுவாங்க. ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், உங்கள் மருமக ராஜேந்திரன் என்கிட்ட கடன் வாங்கி வட்டியோட 1 லட்சத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கேட்டால் இந்த அந்தாலும் சாக்கு போக சொல்லிட்டு இருக்கான்.
இது எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், தேவையில்லாத விஷயம் கூட. நீங்க போகலாம்.
கோச்சுக்காதீங்க ஐயா, ராஜேந்திரன் தர வேண்டிய பணத்துக்கு அவன் பொண்டாட்டியே, அதான் உங்கள் பொண்ணு கோகிலாவே என் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கேன். நாளை பின்ன நீங்கள் என்ன கேள்வி கேட்டக்கூடாதுல்ல. பணம் கொடுத்தா உங்கள் பொண்ணை நான் விட்டுறேன்.
அப்பா, அக்காவை.
சரளா, நீ சுமார்.
கோகிலாவுடைய தங்கச்சியம்மா நீ, பயப்படாதம்மா. உங்கள் அக்காவுக்கு என் வீட்டில் எந்த குறையும் இல்லை. நான் என் பெத்த பொண்ணை மாதிரி பாதுகாத்துட்டு வரேன். என் பொண்டாட்டியும் பொண்ணும் எப்பவும் அவ பக்கத்துலேயே இருக்கிறாங்க. கவலைப்படாத. எனக்கு என்னம்மா, எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டா உங்கள் அக்காவை நாளைக்கே நான் விட்டுருவேன். நான் ரொம்ப அந்தஸ்து பார்க்குறவன். என் தரத்து குறைவான இடத்துக்கு நான் எப்பவுமே போனது கிடையாது. விசாரிச்சு பார்த்ததுல நீங்க எனக்கு சமமான அந்தஸ்து உள்ளவர்னு கேள்விப்பட்டேன். அதான் உங்க பார்க்குறேன்.
இதை பாருங்க சார், எனக்கு கோயிலான பொண்ணே கிடையாது. பிளீஸ் நீங்க போகலாம்.
அப்பா, அக்காவை அடைச்சு வச்சிருக்கேன்னு சொல்றாரு. கொஞ்சம் கூட மனசாட்சி எல்லாம் பேசுறீங்களே.
சரளா, பேசாம இருக்கியா?
அதானே, நீங்களும் என்ன மாதிரி பிசினஸ் மேன் தான் போல் இருக்கு. அதான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறீங்க. சரி சரிதான்.
சார், ஒருவேளை மனசு மாறினா பேசணும்னு நினைச்சீங்கன்னா இந்த அண்ணாச்சி வீட்டுக்கு வரலாம்.
அப்பா, உங்களுக்கு ஈவு இறக்கமே இல்லையா? நீங்க பண்றது கொஞ்சமா நியாயம் இருக்கா? தான் ஆடாட்டாலும் தான் சதா ஆடுன்னு சொல்லுவாங்க. அந்த உணர்வு கூட உங்களுக்கு இல்லையாப்பா? சொல்லுங்கப்பா. ராஜம்மா.
என்ன ஏதோ கப்பல் கவுந்த மாதிரி இருக்கீங்க?
அப்பா, அம்மா கால்ல இருந்து காணோம், எங்க போனான்னு தெரியலப்பா.
என்ன சொல்ற? உங்க அம்மா நான் காணாம போறதுக்கு பச்சை குழந்தையா?
அண்ணா, அண்ணிய காணோம்னு நாங்கெல்லாம் பதறிட்டு இருக்கோம்.
18 இருந்தா போதுமா? எங்கேயாவது தேடி பாத்தீங்களா?
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு, எங்கேயுமே இல்லப்பா.
உங்க அம்மாவுக்கு பிறந்த வீட்டு பைத்தியம் முடிச்சிருக்கோம், அங்க போயிருப்பா.
அங்கேயும் போய் பார்த்தாச்சு, இல்ல.
பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதான். கமலி, ஒரு பேப்பர் எடு, கம்ப்ளைண்ட் எழுது.
காணாம போனது ஒரு பொருள் இல்லடா, உன் பொண்டாட்டி. அன்னைக்கு மாதிரி ஏதாவது ஆக்சிடென்ட்ல மாட்டிருக்கு போல, நல்லா போய் தேடிப்பாரு.